ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி நம்ம தினம் ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுன்றதுக்காக தான் நான் நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு ஃப்ரீ இன்சூரன்ஸ் ஸ்கீம் போயிட்டுருக்கு, ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமு. அதை பற்றின டீட்டெயில் சொல்லலான்னு ஒரு சின்ன ஐடியா. ஏன்னா நம்ம கொடுக்குற தகவல் மூலியமாக யாரோ ஒருத்தவங்க பயன்பெற்றா கூட அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பிஎம்ஜேஏஒய்ன்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட்டோட ஹெல்த் இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பார்க்கலாம் 5 லட்சம் வரைக்கும். அப்படின்னும் போது இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கீம் இருக்குங்கிறதே நம்ம நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுது. அபவ் 70 ஏஜ் இருக்கிற பர்சன்ஸ் உங்கள் வீட்டில் யார் இருந்தாலும் இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்து விட்டுருங்க. ஏன்னா நமக்கு ஃப்ரீயாக தான் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் எந்த நிமிஷம் வேணாலும் நமக்கு எப்படி வேணாலும் இருக்குங்கிறதால நம்ம இந்த இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. 70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ஃப்ரீ மெடிக்கல் இன்சூரன்ஸ். இது ஹெல்த் இன்சூரன்ஸு இண்டிவிஜுவலுக்கு 5 லேக் வருமானம் 5 லட்சம், 5 லட்சத்துக்கு குறைவாக தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுதான் இதுக்கான டேர்ம்ஸ் கண்டிஷன்ஸ். செப்டம்பர் 12, 2024 அப்போ இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகலை இந்த ஸ்கீமை பற்றி. இதோட வெப்சைட் அட்ரஸ் வந்து இதை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இதை போடணுன்னா நியர்பை நீங்கள் உங்களுக்கே உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களே ஆன்லைனில் பண்ணுவாங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நியர்பை நெட் சென்டர் இ சேவை மையத்தில் போயிட்டு இந்த இன்சூரன்ஸ் கார்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இதுக்கு நீங்கள் கொண்டு போகும்போது ஃபஸ்ட்டு பர்டிகுலர் பர்சன் வந்து ரேஷன் கார்டும் ஆதார் கார்டும் கொண்டு போகணும். இப்போ ஒரு ரேஷன் கார்டு உள்ள நம்ம எத்தனை மெம்பர்ஸ் இருக்கோமோ அவங்க எல்லாரோட ஆதாரமும் இதில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த குடும்பத்தோட நபரோட மொத்த வருமானம் என்ன எல்லாமே பார்ப்பாங்க. ஃப்ரீயாக நமக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது சம்மந்தப்பட்ட ரிலேட்டிவ்ஸும் அவங்க ஒர்க்கும் அவங்க பார்க்கணும் இல்லையா கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதனால நமக்கு வந்து அவங்க கேட்குற ப்ரூஃப் என்னென்னா ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஃபேமிலிக்கான மொத்த பேரோட ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் மட்டும் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்ம கொடுத்து வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு பண்ண உடனே இ கார்டுன்னு ஒன்று ஓப்பன் ஆகி வரும். அது வந்து பிஎம்ஜேஜேஒய்யோட கார்டு. இது நீங்கள் வந்துருச்சுனாலே உங்கள் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஒரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் உங்களுக்கு கவர் ஆகும் ஹெல்த் இன்சூரன்ஸு. இதில் என்னெல்லாம் உங்களுக்கு பண்ணிக்கலாம்னா ஜென்ரல் செக்கப்பு, 3 டேஸ் வரைக்கும் அட்மிஷன் கேஷு கிளைம் பண்ணிக்கலாம். அதை வந்து கிளைம் பண்ணிக்கலாம்னா என்னென்னா அவங்க பார்த்துப்பாங்க, நமக்கு ஃப்ரீயாக பண்ணி விடுவாங்க. Medicines, நான் இன்சென்டிவ் ஆர் ஐசியூ, ஐசியூவில் தான் சேர்ற பிரச்சனைக்கு தான் பார்ப்பாங்களா இல்லை நார்மல் பிரச்சனைக்கு பார்க்க மாட்டாங்களான்னா எல்லாத்துக்குமே பார்ப்பாங்க. லேப் டெஸ்ட்டு, மெடிசன் வாங்கிறது, ஃபுட் சர்வீஸு, ஹெல்த் ஸ்கீம், அதை வந்து இதில் எல்லா விதமானுமே கவர் ஆகும். நீங்கள் வந்து இந்த கார்டை 70 வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னாலே நீங்கள் போட்டு வச்சுருங்க. இதில் என்னென்னா ஏற்கனவே நமக்கு வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் அந்த மாதிரிலாம் நிறைய போயிட்டுருக்கு. அந்தந்த கவர்மெண்ட் வரும்போது ஒரு சில ஹெல்த் கார்டு எல்லாமே கொடுப்பாங்க.
அது இல்லை இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுவும் கவர்மெண்ட் ஸ்கீம் தாங்கிறதால ஏதாவது ஒன்று அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இது கொஞ்சம் வேல்யூ கூட இருக்குங்கிறதால இதையும் நீங்கள் எடுத்து வச்சிருங்க. நான் அதை கொடுத்துட்டேன், இது எனக்கு அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமில் நமக்கு எது தேவையோ அதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். நமக்கு ஏற்கனவே என்னென்னலாம் இருக்குது ஸ்கீம்ஸு, அதில் இப்போ நம்ம எதை எடுத்திருக்கோம், எதை இந்த பிரச்சனைக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எனி ஒன் தான் பண்ண முடியும். ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன், அடிஷ்னலாக இதையும் யூஸ் பண்ணிக்கலாமான்னா கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். ஏற்கனவே நீங்கள் ப்ரைவேட் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா இதையும் நீங்கள் அடிஷ்னலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் இன்சூரன்ஸு, இப்போ ஒர்க் பண்ணுற கம்பெனியில் எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அடிஷ்னலாக இதை ஆட் பண்ணலாமான்னாலும் பண்ணலாம். இது ஃப்ரீ ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறதால கண்டிப்பாக நம்ம வந்து இந்த தகவலை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து மெயினாக இது எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு கவர் ஆகும், நம்ம இருக்கிற ஏரியாவிலேருந்து நியர்பை எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கவர் ஆகுதுங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை சொல்கிறேன்.